திருவள்ளூரில் அதிமுக சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு மேடை அமைக்க காவல்துறை அனுமதி மறுத்த நிலையில் கண்டெய்னர் லாரி மீது ஏறி ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. கள்ளக்குறிச்சியில் சாராயம் குடித்து உயிரிழந்தோர் சார்பாக அதிமுகவினர் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திருவள்ளூர் ஒருங்கிணைந்த மாவட்ட அதிமுக சார்பில் திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்ட நிலையில் முதலில் ஆர்ப்பாட்டத்திற்கு திருவள்ளூர் மாவட்ட காவல்துறையினர் அனுமதி மறுத்து ஆர்ப்பாட்டத்திற்கு வருபவர்களை உடனடியாக கைது செய்யும் நோக்கில் 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் குவிக்கப்பட்டனர். திடீரென அதிமுக ஆர்ப்பாட்டத்திற்கு திருவள்ளூர் மாவட்ட காவல்துறையினர் மேடை அமைக்கக்கூடாது, அமர்வதற்கு இருக்கையில் போடக்கூடாது, போக்குவரத்திற்கு இடையூறாக சாலைக்கு வரக்கூடாது உள்ளிட்ட நிபந்தனைகள் விதித்து மாவட்ட காவல்துறையினர் ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி அளித்தனர். இந்நிலையில் முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் பெஞ்சமின், ரமணா, மூர்த்தி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு திடீரென கண்டெய்னர் லாரியை அதிமுகவினர் மேடையாக பயன்படுத்த முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் அதிமுக நிர்வாகிகள் காவல்துறையினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் ஒரு வழியாக காவல்துறையினரின் எதிர்ப்பை மீறி அதிமுகவினர் கண்டெய்னர் லாரி மீது ஏறி நின்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் முதல்வர் ஸ்டாலின் ராஜினாமா செய்ய வேண்டும் உள்பட கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசாருக்கும் அதிமுகவினருக்கும் தள்ளுமுள்ளும் வாக்குவாதமும் ஏற்பட்டது.
இரண்டு போச்சு, இரண்டு போச்சு. விடியா திமுக ஆட்சியில, விடியா திமுக ஆட்சியில தமிழகமே இரண்டு போச்சு. டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய். டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய். மத்திய மானங்கெட்ட ஸ்டாலின் அரசு, துப்பு கெட்ட ஸ்டாலின் அரசு, டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய். மத்திய அரசு டிஸ்மிஸ் செய். தேவை, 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 தேவை.
கள்ள சாராயத்தை ஆறாக ஓடவிட்ட மும்பை முதலமைச்சரை கண்டிக்கிறோம். கள்ள சாராய விற்பனைக்காக, கள்ள சாராய விற்பனைக்காக, கள்ள சாராய விற்பனைக்காக காவல்துறையை உளவுத்துறையை, காவல்துறையை உளவுத்துறையை.
கள்ளக்குறிச்சி சாராய மரணத்திற்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
புரட்சி தலைவி அம்மாவின், புரட்சி தலைவி அம்மாவின் நெடும்புகழ் ஓங்குக, நெடும்புகழ் ஓங்குக. புரட்சி தமிழர்.
பதவி விலகு. முதலமைச்சரே பதவி விலகு.